குறும்படம் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமோ யாரையும் நினைவூட்டவோ எடுக்கப்பட்டது அல்ல.
ஐயோ போச்சு, இன்னைக்கு எல்லாருமே ஸ்கூலில் போய் டெஸ்ட் எழுதுவாங்க, நான் மட்டும் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, இன்னைக்கு விளாட போய் அங்கே என்னடா விளாடுவேன்?
நானா கபடி விளாடுவேன், இல்லாட்டி கிரிக்கெட் விளாடுவேன்டா. நீ என்னடா விளாடுவ?
நான் கபடி விளாடுவேன்டா.
சரி.
பாரு, அங்கே வாடா, சீனு அங்கே உட்காந்து கூட அடிக்கிட்டு இருக்கேன். வாடா, என்னன்னு கேட்போம்டா. கூட அடிக்கிட்டு இருக்கேன்டா சீனு இன்னைக்கு. ஏலே சீனு, ஏன்டா அழுதுகிட்டே இருக்க? ஏ அழுகாடா, என்னடா என்னடா நடந்துச்சு இன்னைக்கு?
நேற்று உனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
என்னடா நடந்துச்சுடா?
எம்மா எங்கே இருக்கம்மா? நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். எம்மா எம்மா எம்மா.
என்னடா கத்திக்கிட்டே வேற? ஸ்கூலுக்கு போக போறியா? நாம் இருக்கிற கஷ்டத்துக்குள்ள ஸ்கூலுக்கெல்லாம் போக வேணாம். பேசாமல் கும்பாவுசுக்கு கும்பா எடுக்க போ.
நான் அப்படி தான் போவேன்.
நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு இதெல்லாம் தேவையாடா? பேசாமல் கும்பாவுசுக்கு அடுக்கவே போ. அப்போதான் நிறைய சம்பாதிக்க முடியும். உனக்கு ஃபோனு ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கி தருவேன்.
அப்படித்தான் நான் போவேன்.
அதெல்லாம் போகக்கூடாது. போனேன்னா பார்த்துக்கோ ஒரு சாத்து.
டீச்சருங்க அங்கே இருக்காங்க, வரேன். வாடா வாடா, போவோம், வாடா போவோம்.
வாடா போடு, வாடா போடா போடா.
teacher teacher,
Teacher teacher
என்னடா ஆச்சு? என்னடா இங்கிட்டு சுற்றி திரியுறீங்க?
நேற்று சீனு ஸ்கூலுக்கு வராமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் டீச்சர்.
எங்கடா வேலை பார்க்குறான் அவன்? வாங்கடா போவோம்.
டீச்சர் பக்கத்தில் தான் டீச்சர் வேலை பார்க்குறேன். வாங்க டீச்சர் போவோம்.
எங்கே அவங்க வீட்டுக்கு கூட்டு போங்க, அவங்க அம்மாட்ட போய் என்னன்னு பேசுவோம். வாங்க, அவங்க அவங்க அம்மாட்ட போவோம்.
டீச்சர் வாங்க டீச்சர், பக்கத்தில் தான் டீச்சர் இருக்குது.
சரி வாங்கடா, அவங்க அம்மாட்ட போவோம். எங்கடா கூட்டு போகிறீங்க? அவங்க அம்மாவை இன்னும் இங்கே ஆளை காணோம். அவங்க அம்மாவை வீடு பூட்டி கிடக்கு.
தோட்டத்தில் இருக்காங்க டீச்சர்.
ஆ போவோம்டா, வாடா, அவங்க அம்மாவை பார்த்து என்னன்னு கேட்போம்.
சீனுமா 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 சீனுமா.
சீனு சீனுங்கம்மா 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 அந்த இருக்காங்க பாருங்க சீனுங்கம்மா.
ஆ ஆ சரி சரி
ஐயா, யார் சீனுங்க டீச்சர் வந்திருக்காங்க. வாங்க டீச்சர் வாங்க.
வாங்க. நான் நான் தான் சீனுங்க டீச்சர். என்ன சீனு ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்களாமே?
ரொம்ப குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது டீச்சர். நாங்கள் எப்படி டீச்சர் அனுப்பிட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கோம் டீச்சர். என்ன டீச்சர் செய்கிறது?
அவன் நல்லா படிக்கிற பையனாச்சே, அவனை ஸ்கூலை விட்டு நிப்பாட்டி நீங்கள் என்ன பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ்க்கு குள்ளாடுக்கு அனுப்புறீங்க?
என்ன டீச்சர் செய்ய? சீனுங்க அப்பா வேற இல்லை, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் நீங்கள் இப்போ இருக்க கஷ்டத்தை எதுக்கு பார்க்குறீங்க? இனி அஞ்சு வருஷம் கழிச்சு அவன் நல்ல உத்தியோகத்துக்கு போனால் வேண்டான்னு சொல்ல போகிறீங்க?
அஞ்சு வருஷம் கழித்து நடக்கிறத பார்க்குறீங்க.
அதுக்கு
நாங்கள் இப்போ வாழ்கிறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் இதெல்லாம் இலவசமாக தராங்கள்ல, கவர்மெண்ட்லேருந்து இலவச உடை எல்லாமே தராங்களா, சாப்பாடு எல்லாம் தராங்களா, எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே. நீங்கள் சீனுவை ஸ்கூலுக்கு அனுப்புங்க. ஏன் அனுப்ப மாட்டேங்கிறீங்க?
இல்லைங்க டீச்சர், நான் அனுப்பலை.
ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? அவன் நல்லா படிக்கிற பையன். கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ ஸ்காலர்ஷிப் தராங்க தெரியுமா? அவன் டுவெல்த்து முடித்த உடனே அவனை நல்ல ஸ்காலர்ஷிப்பில் கல்லூரியில் சேர்த்துடலாம்.
ஒன்றுமே எனக்கு தெரியாது டீச்சர்.
அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. அஞ்சு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையோட தரம் மாறிடும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? கவர்மெண்ட்லேருந்து எல்லா சலுகையும் தர ரெடியாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைய படி படிக்க மட்டும் அனுப்புனா நல்லா இருக்கும்ல? அது உங்களுக்கு தேவை தானே? நீங்கள் எதுக்கு அனுப்பு ஏ கவர்மெண்ட்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டமே கொண்டு வந்திருக்காங்க.
அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் டீச்சர்.
அதுபடி நீங்கள் சீனுவை ஸ்கூலுக்கு அனுப்பலான்னா அவன் அவனை உங்ககிட்ட இருந்து கூட்டிகிட்டு போய் காப்பகத்தில் வச்சு படிக்க வைப்பேன். அது மட்டும் இல்லை, அவங்கள போலீஸ் கை கைது செஞ்சிரும். கவர்மெண்ட்டில் எட்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி தரணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் அவனை எட்டாம் வகுப்பு கூட அனுப்பாமல் வேலைக்கு அனுப்புகிறீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு.
அப்படியா டீச்சர்?
ஆமாம், நீங்கள் அதனால அவனை வந்து கண்டிப்பாக ஸ்கூலுக்கு அனுப்பி தான் ஆகணும். இதில் நாங்கள் வந்து எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க டீச்சர், அனுப்புகிறேன் டீச்சர்.
சீனுவை கூப்பிடுங்க.
சீனு வாடா, வாடா சீனு வாடா.
சீனு என்னடா சீனு, வாடா ஸ்கூலுக்கு போவோம். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, வா.
சரிங்க டீச்சர், வாங்க டீச்சர் போவோம்.
வாடா வாடா போ.
சீனுவைப் போல பல குழந்தை தொழிலாளர்கள் உள்ளனர். சீனுவுக்கு கிடைத்த ஆசிரியரை போல் அனைவருக்கும் ஆசிரியர் கிடைப்பாரா? நன்றி.
Child labor is often defined as work that, disc- that deprives children of their childhood, their potential and their dignity, and that is harmful to physical and mental development. Child labor is the practice of involving children below age fourteen years for their parents' income. This practice is very harmful to the physical and mental development of the children. The children are, are the backbone of the society. For the parents' economic instability, they are forced their children to enroll in works in factories, et cetera. According to the Child Labor Act, they are supposed to educate their children at least in a basic education. For the kindly information to the students that they are they are not the backbone. Don't let the back, it will bounce one.